உங்களுடன் ஒரு நிமிஷம். almighty God சேனலில் வீடியோ பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. வீடியோ பிடித்திருந்தால் லைக் போட்டுவிட்டு ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். almighty God சேனலை subscribe பண்ணுங்கள். almighty God சேனலின் ஜாயின் பட்டன் கிளிக் செய்து மெம்பர்ஷிப் ஆகி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும் வீடியோ பிடித்திருந்தால் சூப்பர் தேங்க்ஸை கிளிக் செய்து எங்கள் almighty God சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சர்வ வல்லமையுள்ள கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்று முப்பத்தாறு. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களைச் செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பகலில் ஆழச் சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரவில் ஆழச் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எகிப்தியருடைய தலைச்சிங்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதைச் செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தியானம். நம்முடைய கடவுளுக்கு ஒரு பெயருண்டு, அவர் திரியேக தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று மூன்று நாமம் சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, நான் அல்பாவும் ஓமெகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்களில் பார்க்கும்போது, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்களிலும் உயிரோடிருக்கிறேன். ஆமென். இந்த சங்கீதம் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு விசுவாச மக்களுக்கு உகந்ததாக எழுதப்பட்டுள்ளது. ஒருவன் தனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று சோர்ந்து போகும்போது கடவுளின் கிருபை அவனை எல்லாவற்றிலும் தகுதிப்படுத்துகிறது. சங்கீதம் நூற்று முப்பத்தாறு கர்த்தரின் கிருபைகளை சொல்லி சொல்லி அவரை துதியுங்கள் என்றும் அவர் துதிக்கு பாத்திரர் என்றும் துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர் என்றும் எல்லா வசனங்களிலும் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுள்ளது. நாளாகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். சாலமோன் ராஜா கர்த்தருக்கு தேவாலயம் கட்டி முடித்து பிரதிஷ்டை ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பின சமயத்தில் மக்கள் தரையில் முகங்குப்புற விழுந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று சொல்லி துதிப்பதை பார்க்கிறோம். தாவீது ராஜா கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து எருசலேமுக்கு கொண்டு வரும்போது ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது என்று மக்கள் வணங்கி தொழுது கொண்ட நிகழ்வை பார்க்கிறோம். எஸ்டாவின் நாட்களில் எழும்பின துதியின் சத்தத்தை எஸ்டா புத்தகத்தில் பார்க்கிறோம். எஸ்டா மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம், கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்படுகிறது நிமித்தம் மகா கம்பீரமாய் ஆரவாரித்தார். சங்கீதம் நூற்று ஆறு ஒன்று. அல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. கர்த்தரின் கிருபை எல்லா காலத்திற்கும் உரியது. அவர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் உங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணுவார். மனப்பாட வசனங்கள். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரலோகத்தின் தேவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஜெபம். மணமக்களை அன்புடன் நேசிக்கும் அன்பின் கடவுளே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, உம்மை போற்றுகிறோம், வணங்குகிறோம். எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அற்புதம் அதிசயம் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம். மரண பள்ளத்தாக்கில் எங்களை பாதுகாக்கிறீர் கடவுளே, உமக்கு நன்றி. நாங்கள் ஒடுக்கப்பட்டு சத்துருவின் கையில் வெகுவாக தாழ்த்தப்பட்ட போது கர்த்தர் எங்களை நினைத்தருளி விடுதலை வாழ்வு தந்தீர்.
அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் நம்முடைய தேவன் மரணபரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் நாற்பத்தெட்டு பதினான்கு. ஆமென், அல்லேலூயா.
Hi friends, welcome to my Almighty God channel. So you want to be a YouTube membership? Well, you've come to the right place. So there's actually two members level. The first, priority reply to comments, loyalty badges next to your name in comments and live chat. Custom emoji to use in comments and live chat. The second, exclusive members only videos, early access to new videos, access to members only live chat. Members can view only chat this YouTube channel live stream. Thank you.